Law of conservation of மாஸ்னா என்னன்றதையும் உதாரணத்தோட அதன் முழு விளக்கத்தையும் பார்க்கலாம். மேலும் எதனால நவீன வேதியியலின் தந்தை ஆண்ட்வான் லவாசியாவிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதுன்றதையும் பார்க்கலாம். ஒரு பொருள் வேதியியல் எதிர்வினைக்கு உட்படுத்தப்பட்டாலும் அதன் நிறை உருவாகவோ அழியவோ செய்யாது. அதற்கு பதிலாக அதனுடைய வடிவம் மட்டும்தான் மாறுன்றது தான் law of conservation of mass, நிறை அழியா விதி. இது வேதியியல்ல ஒரு அடிப்படை கொள்கை. இதை ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எலிமெண்டரி ட்ரீட்டஸ் ஆன் கெமிஸ்ட்ரின்ற புத்தகத்துல ஆண்ட்வான் லவாசியான்ற ஒரு பிரெஞ்சு கெமிஸ்ட் விளக்கியிருந்தாங்க. இப்போ இதனுடைய முழு விளக்கத்தை உதாரணத்தோட பார்க்கலாம். ஒரு நூறு கிராம் மாஸ் கொண்ட ஒரு மேட்டரை கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு உட்படுத்தினா அந்த கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு பிறகும் அந்த மேட்டருடைய மாஸ் அதே நூறு கிராமில் தான் இருக்கும். ஆனால் அந்த மேட்டருடைய வடிவம் மட்டும் ரீஅரேஞ்ச் ஆயிருக்கும் அப்படின்றது தான் law of conservation of mass. உதாரணமாக இப்போ நூறு கிராம் எடை கொண்ட ஒரு மெழுகுவர்த்தியை எடுத்துக்குவோம். இப்போ அந்த மெழுகுவர்த்தி தான் மேட்டர், அதனுடைய நிறை வந்து நூறு கிராம். இப்போ அதை நம்ம வந்து கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு உட்படுத்தணும். அதுக்காக அதை வந்து கம்பஸ்டன் பண்ணலாம், அதாவது எரியும் செயல்முறைக்கு உட்படுத்தலாம். ஸோ இப்போ வந்து ஒரு கேண்டிலை வந்து பற்ற வைக்கிறோம். அதுக்கப்புறமா அந்த கேண்டில் வந்து எரிய தொடங்கி உருக ஆரம்பிக்கும். இப்போ எரியிறதுக்கு முன்னாடி அந்த கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு முன்னாடி அந்த மெழுகுவர்த்தியினுடைய எடை வந்து நூறு கிராம், அதனுடைய மாஸ் வந்து நூறு கிராம். இப்போ அந்த மெழுகுவர்த்தி வந்து முழுமையாக எரிஞ்சு முடிஞ்ச பிறகும் கூட அந்த மெழுகுவர்த்தியினுடைய எடை அதே நூறு கிராம் தான் இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஆண்ட்வான் லவாசியாவினுடைய விதி விளக்கக்கூடியது. இதில் தப்பு மாதிரி தெரியும், ஆனால் இது தப்பு கிடையாது. எதனாலன்னா இப்போ மெழுகுவர்த்தி இருக்குது, அதை பற்ற வைக்கிறோம், அது வந்து உருக ஆரம்பிச்சிரும். இது உருக ஆரம்பித்த உடனே அதனுடைய எடை குறையும். ஆனால் உண்மையில் என்னன்னா அது உருக ஆரம்பித்த உடனே அந்த மெழுகுவர்த்தி வேணால் உருகலாம், அதனுடைய நிறை வந்து மாறாது. அது எப்படி மாறாதுன்னா அந்த மெழுகுவர்த்தி உருக ஆரம்பித்த உடனே அதிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியேற ஆரம்பிக்கும், வாட்டர் வேப்பர், ஹீட் இதெல்லாம் வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அதனுடைய நிறை வந்து மெழுகுவர்த்தி அப்படின்ற தோற்றத்திலிருந்து கார்பன் டை ஆக்சைடாகவும் வாட்டர் வேப்பராகவும் ஹீட்டாகவும் வந்து மாறிடுது. அதனால அதனுடைய நிறை வந்து குறைஞ்சு போயிடுது. அது நூறு கிராம் கிடையாது அப்படின்ற மாதிரி இருக்கு. உண்மையிலேயே அந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்ச உடனே அதிலிருந்து வெளிவரக்கூடிய carbon di oxide, water vapour இது போன்றவைகளெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி பார்த்தா அந்த மெழுகுவர்த்தி என்ன எடையில் அது எரிக்கப்படுறதுக்கு முன்னாடி இருந்ததோ அதே எடையில தான் அது எரிஞ்ச பிறகு அந்த கார்பன் டை ஆக்சைடு, மீதம் இருக்கக்கூடிய மெழுகு, அதே மாதிரி வாட்டர் வேப்பர் இதெல்லாத்தையும் வச்சு பார்த்தா அதே நிறை அதே நூறு கிராமில் தான் இருக்கும் அப்படின்றது தான் இந்த நிறை அழியா விதி. இதுக்கு இன்னொரு ஒரு உதாரணம், இப்போ மரக்கட்டை இருக்குது, அது வந்து ஒரு ஒரு கிலோ எடுத்துக்குவோம். அந்த மரக்கட்டையை வந்து எரிக்கிறோம். அது எரித்த உடனே அந்த மரக்கட்டையும் வந்து புகையாக மாறும், அதே மாதிரி சாம்பலாகவும் மாறும். நம்ம வந்து வெறும் சாம்பலை மட்டும் வச்சுட்டு அந்த சாம்பலினுடைய எடை வந்து ஒரு கிலோ இல்லை, அதனால் நம்ம எரிக்கும் போது அதனுடைய அந்த கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு உட்பட்ட உடனே அந்த மரத்துண்டுகள் அதனுடைய எடை வந்து குறையுது, அதனுடைய நிறை வந்து குறையுது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா அந்த மரத்துண்டுகள் வந்து புகையாகவும் மாறுது, சாம்பலாகவும் மாறுது. நம்ம வெறும் சாம்பலை மட்டும் வச்சு அதனுடைய நிறை அளவிடக்கூடாது. அந்த எரிக்கப்படும் போது அதிலிருந்து வெளியேறிய புகையையும் வச்சு தான் நம்ம அதை வந்து அளவிடணும். இதுக்கு இன்னொரு ஒரு உதாரணம், இப்போ ஒரு லிட்டர் தண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை கொதிக்க வைக்கிறோம். அது கொதிக்க வச்ச உடனே அது கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் அது ஒரு அரை லிட்டராக மாறிடுதுன்னா அப்போ அதனுடைய நிறை குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை என்ன, அது பற்ற வச்ச உடனே, அது கொதிக்க வச்ச உடனே அந்த நீர் வந்து நீராவியாகவும் வந்து மாறுது. அப்போ அந்த ஒரு லிட்டர் நீர் அரை லிட்டராக கொதிக்க வச்சு மாறி இருக்குன்னா மிச்சம் அரை லிட்டர் வந்து நீராவியாக போயிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ அந்த நீராவியை நம்ம சேகரித்து மீதம் இருக்கக்கூடிய அந்த அரை லிட்டரோட நம்ம சேர்த்தோம்னா அது ஒரு லிட்டராக அப்படியே இருக்கும். ஸோ அதனுடைய நிறை வந்து மாறாது. ஸோ ஒட்டுமொத்தமாக சொல்லப்போனால் ஒரு மேட்டர் இருக்குது அப்படின்னா அதனுடைய ஆட்டம்ஸ், அதனுடைய அணுக்களினுடைய வடிவம் வேணால் மாறலாம், அதனுடைய டைப் வேணால் மாறலாம். அதாவது மெழுகுவர்த்தியாக இருந்தது கார்பன் டை ஆக்சைடாகவும் வாட்டர் வேப்பராகவும் வேணால் மாறலாம். ஆனால் அதனுடைய நிறை மாறாது, அதனுடைய மாலிக்யூல்ஸ் மூலக்கூறுகள் வந்து மாறாது, அது அப்படியே தான் இருக்கும் அப்படின்றத ஆண்ட்வான் லவாசியா வந்து கண்டறிஞ்சு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதை ஏற்கனவே ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாம் ஆண்டு ஒரு முக்கியமான ஜீன் ரே அப்படின்ற ஒரு பிரெஞ்சு பிசிஷியன் அண்ட் கெமிஸ்ட் அவர் வந்து அப்பவே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பதுகள் இந்த காலகட்டத்தில் இன்னொரு ஒரு மெக்கைல் லமனசாவ் அப்படின்ற ஒரு முக்கியமான ரஷ்யன் சயின்டிஸ்ட் அவரும் இதை தெரிவிச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுகளில் ஜோசப் பிளாக் அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் கெமிஸ்ட் அவருமே இதை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இவங்க எல்லாரையும் காட்டிலும் ஆண்ட்வான் லவாசியா வந்து அதை ரொம்ப தெளிவுபடுத்தினாங்க. அது வந்து வெறும் இந்த மெழுகுவர்த்தி, மரக்கட்டை, அதே மாதிரி நீர் இதுக்கு மட்டும் பொருந்தாது, எல்லா மேட்டர்ஸுக்குமே பொருந்தும் அப்படின்றதையும் ஆண்ட்வான் லவாசியா தான் வந்து அவருடைய எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் மூலமாக வந்து உறுதிப்படுத்தினாங்க. ஸோ இதெல்லாத்தையும் உறுதிப்படுத்தி இவர் வந்து சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆண்ட்வான் லவாசியா வந்து கெமிஸ்ட்ரிக்கு எக்கச்சக்கமான பங்களிப்பை கொடுத்துருக்குறாங்க. உதாரணத்துக்கு நீர் வந்து ஒரு காம்பவுண்ட்ஸ், அதாவது நீர் அப்படின்றது ஒரு சேர்மம், தனிமம் கிடையாது அப்படின்னு இவர் தான் கண்டறிஞ்சாங்க. ஆக்சிஜன் வந்து ஒரு நெருப்பு எரிகிறதுக்கு ஆக்சிஜன் முக்கியம், நம்ம சுவாசிக்கிறதுக்கு ஆக்சிஜன் முக்கியம், அது எல்லாத்தையும் கூட இவர் தான் வந்து கண்டறிஞ்சாங்க. இதனால தான் இவர் வந்து father father of modern chemistry அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இதை தாண்டி இவருடைய பங்களிப்புகளை கேட்டால் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். அதை பற்றி நான் ஏற்கனவே நேற்று தான் பேசியிருக்கேன் வேற ஒரு காணொலியில். ஸோ இப்போ இந்த ஆண்ட்வான் லவாசியா இவர் ஏன் வந்து அவர் இவர் வந்து மரண தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தொம்போதுல இவர் அந்த புத்தகத்தை வெளியிட்டு மிகப்பெரிய ஒரு வேதியியலாளராக இவர் வந்து திகழ்ந்து வந்தாங்க. இதே காலகட்டத்தில் இவர் வந்து பிரான்ஸில் இருக்கிற பிரான்ஸில் இருந்த ஃபேம் ஜெனரல் அப்படின்ற ஒரு பிரைவேட் டேக்ஸ் கலெக்டிங் ஆர்கனைசேஷன் அதில் ஒரு மெம்பராக வந்து ஒர்க் பண்ணி வந்தாங்க. அது அந்த சமயம் வந்து பிரெஞ்சு புரட்சி வந்து ஏற்பட்டது, பிரெஞ்சு ரெவல்யூஷன் ஏற்பட்டது. அது குறிப்பாக வந்து ஒரு முக்கியமான ஒரு மேக்சிமில்லியன் ரோப்ஸ்பியர் அப்படின்ற ஒரு லாயர்னால முன்னெடுக்கப்பட்டு ஜேக்கபின்ஸ் அப்படின்ற ரேடிக்கல் பொலிட்டிக்கல் குரூப்னால அது வந்து மிகப்பெரிய அளவில் தீவிரமாக கொண்டு போகப்பட்டு அப்போ இருந்த மன்னருடைய ஆட்சி வந்து முறியடிக்கப்பட்டு அது புரட்சியாளர்களினுடைய ஆட்சி வந்து உருவானது. இப்படி புரட்சியாளர்களினுடைய ஆட்சி வந்து உருவான உடனே பொதுவாக அந்த காலகட்டத்தில் மக்கள் மத்தியில் இந்த ஃபேம் ஜெனரல் அப்படின்றது அந்த அளவுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்படலை, அன்பாப்புலராக இருந்தது. ஸோ அப்படியான சூழ்நிலையில் இவங்க வந்து புரட்சியாளர்களுக்கு எதிரானவங்க அப்படின்னு அந்த ஃபேம் ஜெனரலை சார்ந்தவங்க கருதி, அதாவது ஃபேம் ஜெனரலை சார்ந்த மெம்பர்ஸ் எல்லாருமே இந்த புரட்சியா புரட்சியாளர்களினுடைய ஆட்சிக்கு எதிரானவங்க, ரெயின் ஆஃப் டெரருக்கு எதிரானவங்க அப்படின்னு கருதினாங்க. இதனால அவங்க மீது குற்றச்சாட்டு வச்சு அவங்கள வந்து மரண தண்டனைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்காக இந்த டேக்ஸ் கலெக்ஷன்ல வந்து ஃபோர்ஜரி ஃப்ராடு நடந்திருக்கு, அதே மாதிரி டொபாக்கோ அப்படின்ற புகையிலை அதுல கலப்படம் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் இந்த ஃபேம் ஜெனரல்ல இருக்கிறவங்க தான், மெம்பர்ஸாக இருக்கிறவங்க தான் காரணம் அப்படின்னு அவங்க எல்லாரும் மீதும் வந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதுல இருபத்தெட்டு பேர் இருந்தாங்க. அந்த இருபத்தெட்டு பேர்ல ஒருத்தரா ஆண்ட்வான் லவாசியாவும் இருந்தாங்க. ஸோ இதனால இவரும் வந்து குற்றச்சாட்டுக்கு உட்படுத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு நீதிமன்றத்துல, குறிப்பா புரட்சியாளர்களினுடைய ரெவல்யூஷன் கோர்ட் அவ அங்கே வந்து இவர் வந்து அந்த விசாரணை கூண்டில் வைக்கப்பட்டாங்க. அப்போ இவரை மட்டுமாச்சு விட்டுருங்க, ஏன்னா மற்றவங்க போனால் கூட பரவாயில்ல, இவர் வந்து தலை சிறந்த விஞ்ஞானி அப்படின்னு சொல்லி அப்போ வாதங்கள் எல்லாம் எடுத்து வைக்கப்பட்டது. அப்போ நீதிபதி சொன்ன விஷயம், the republic has no need of scientist அப்படின்னு சொன்னாங்க. அதாவது இந்த தேசத்துக்கு விஞ்ஞானிகளினுடைய தேவை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாருக்குமே அந்த இருபத்தெட்டு பேருக்குமே மரண தண்டனைக்கு உண்டான தீர்ப்பை கொடுத்தாங்க. பிறகு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலு மே எட்டு அன்னைக்கு கியட்டின் அப்படின்ற ஒரு மெஷின் மூலமா இந்த இருபத்தெட்டு பேரினுடைய தலை துண்டிக்கப்பட்டது. கியட்டின் அப்படின்றது மனிதர்களினுடைய தலையை கழுத்துல கழுத்துல வந்து விழுந்து தலை துண்டிக்கப்படுற மாதிரியான ஒரு மிஷின் தான். அதில் பிளேடு இருக்கும், அது வெர்டிக்கலாக இருக்கும். அதை வந்து விட்டால் அப்படியே கீழே சர்றன்னு ரொம்ப வேகமாக கீழே இறங்கி மனிதர்களினுடைய தலையை வந்து தனியாக துண்டிச்சிரும். அது மாதிரி தான் ஐம்பத்தோரு வயசு கூட அப்போ வந்து முழுமை அடையலை ஆண்ட்வான் லவாசியாவுக்கு. ஸோ அப்போ அந்த கேட்டின் மூலமாக ஆண்ட்வான் லவாசியாவினுடைய தலை வந்து துண்டிக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக ஆண்ட்வான் லவாசியாவினுடைய சக சகாப்தமே வந்து முடிவுக்கு வந்தது. ஆனால் இதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்ட்வான் லவாசியா வந்து அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, அவருக்கும் அந்த டேக்ஸ் கலெக்ஷனில் நடந்த ஃபோர்ஜரிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றது கண்டறியப்பட்டது. மேலும் அந்த டேக்ஸ் கலெக்ஷனில் உண்மையிலேயே ஃபோர்ஜரி நடந்ததா அதுவே வந்து ஒரு சந்தேகம்தான். ஏன்னா அப்போ வந்து புரட்சியாளர்களுக்கு அவங்க எதிராக இருக்கிறாங்க அப்படின்றனால ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி அவங்க கண்டிப்பாக அத்தனை பேரையும் மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த புரட்சியாளர்கள் நினைச்சாங்க. அதனால தான் அத்தனை பேருமே வந்து கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்றது பிற்காலகட்டத்தில் வந்து தெரிய வந்தது. ஸோ ஆண்ட்வான் லவாசியாவினுடைய உயிர் வந்து அநியாயமாக போனது. இவருடைய உயிரை எடுக்கிறதுக்கு ஒரு நொடி தான் ஆனது. ஏன்னா கியட்டின் வந்து ஒரே நொடியில வந்து விழுந்து மனிதர்களினுடைய தலையை வந்து துண்டிச்சிரும். ஆனால் இன்னும் எத்தனை நொடிகள் எத்தும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் ஆண்ட்வான் லவாசியா போன்ற விஞ்ஞானியை இந்த உலகம் வந்து பார்க்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதேமாதிரி law of conservation of mass அதை பற்றி புரிஞ்சுதா அதையும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த ஆண்ட்வான் லவாசியா எதனால் நவீன வேதியியலின் தந்தைன்னு அறியப்படுறார் அப்படின்றத பற்றி நான் நேற்று ஒரு காணொலி வந்து பேசியிருக்கேன். ஸோ அதையும் பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், கட்டாயமாக பாருங்கள். Thank you.